அதிகாலை குளிர்மழையின் ஈரப்பதத்தோடு ஜன்னல் இடுக்குகள் வழியே கசிந்து வந்தது. சிந்து தலைவலியின் பாரத்தால் போர்வையை முகத்திற்கு இழுத்து மூடிக்கொண்டாள். நெற்றியில் ஒரு குளிர்ந்த பாரம் இருப்பது போல. அது ஒரு கனமான சுத்தியல் போல அவளது நெற்றியில் மெதுவாக தாளமிட்டது. லேசான காய்ச்சல். அதற்கு முன் தொண்டை கரகரப்பு. நேற்று இரவு தொடங்கிய விட்டுவிட்ட இருமலால் உறக்கம் சரியாகப்பில்லை. வெளியே மழை மெல்லிய நூலைப் போல பெய்து கொண்டிருந்தது. அறையின் நிசப்தத்தில் அந்த குளிர் அசகனீயமாக தோன்றியது. சமையலறையில் பாத்திரங்கள் தட்டும் முட்டும் சத்தம் தெளிவாக கேட்டது. ஸ்டீல் டம்ளரை கவிழ்க்கும் ஓசை, ஸ்டவ் எரியும் மெல்லிய சத்தம். கிரிஷ் எழுந்திருக்க வேண்டும். அவள் எழ முயன்றாள். ஆனால் அறை முழுவதும் சுற்றுவது போல தோன்றியது. கண்களை திறக்க முடியவில்லை. கிரிஷ்! அவள் தொண்டை கரகரப்புக்கிடையே மெல்லிய குரலில் அழைத்தாள். பதிலில்லை. சமையலறைச் சத்தங்கள் மட்டும் கேட்டன. சிறிது நேரத்தில் அறையின் கதவு பாதியாக திறந்தது. கிரிஷ் கவசரமாக உள்ளே வந்தான். அவன் தலைமுடி கலைந்திருந்தது. கன்னத்தில் தலையணை தடம் இன்னும் மறையவில்லை. பழைய நிறம் மங்கிய டிஷர்ட்டில் நேற்றைய வேலையின் சிமெண்ட் தூசு லேசாக படிந்திருந்தது. சிமெண்டின் மெல்லிய வாசம் அறை முழுவதும் பரவியது. அவன் பார்வை அறை முழுவதும் ஓடியது. மேஜை மீதும் அலமாரி மீதும். அவன் அவளை கவனிக்கவே இல்லை. அம்மாவோட மருந்து எங்க வச்ச? நேத்து வாங்கி அந்த ஸ்ட்ரிப் காணோம். அந்த பிபி மாத்திர? அவன் குரலில் பொறுமையின்மை தெரிந்தது. சிந்து போர்வையிலிருந்து முகத்தை மட்டும் வெளியே நீட்டினாள். அவள் கண்கள் எரிவது போலிருந்தது. அந்த கண்ணாடி டேபிள் மேல பாருங்க. அவள் குரல் பலவீனமாக ஒலித்தது. எனக்கு எந்திரிக்க முடியல. உடம்பு சூடுது. காய்ச்சல் போல இருக்கு. மருந்து மருந்து கிடைச்சிருச்சு. கிரிஷ் மேஜையை தேடியபடியே சொன்னான். அவன் திரும்பி கூட பார்க்கவில்லை. அம்மாவுக்கு டீ கொண்டு போய் கொடுக்கணும். நான் சீக்கிரம் கடைக்கு போகணும். இன்னைக்கு புது ஸ்டாக் வருது. அவன் வெளியேறினான். கதவை முழுதாக சாத்தாமல் பாதியில் விட்டு சென்றான். வெளியே இருந்த குளிர்ந்த காற்று அந்த இடுக்கு வழியாக அறைக்குள் ஊர்ந்து வந்தது. சிந்துவின் கண்கள் கலங்கின. எப்படி இருக்கு என்று ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். அல்லது ஒரு டம்ளர் சுடுதண்ணீராவது இந்த ரூமுக்கு கொண்டு வந்திருக்கலாம். எதுவும் வேண்டாம், திரும்பி நின்று ஒரு பார்வை பார்த்திருக்கலாம். அவள் இருமியபடியே திரும்பி படுத்தாள். சுவரில் படர்ந்திருந்த ஈரப்படலத்தையே வெறித்து பார்த்தாள். வீட்டு வேலைகளின் பலு, குழந்தைகளின் ஸ்கூல் விஷயங்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக ஞாபகம் மறதி தொடங்கியிருக்கும் கணவனின் அம்மா. இதற்கிடையில் தனக்காக சிறிய அங்கீகாரம், ஒரு ஆறுதல் வார்த்தை. அவள் ஏங்கினாள். ஆனால் கிரிஷுக்கு எப்போதுமே அம்மாவும் வேலையும் மட்டும்தான். இந்த வீட்டில் தான் ஒரு இயந்திரம். கல்யாணத்திற்கு முன்பு அவள் காலேஜ் லைப்ரரியில் வேலை பார்த்தவள். புத்தகங்களின் அமைதியின் உலகம். இப்போது அவளது உலகம் இந்த சமையலறை, துவைக்கும் கல், மருந்து வாசம் என சுருங்கிவிட்டது.
போனை எடுத்து பார்த்தாள். வாட்ஸ்அப்பில் தோழி மீராவின் ஸ்டேட்டஸ் மின்னியது. அவளது கணவன் செய்திருந்த காலை உணவின் படம். ஒரு மசாலா ஆம்லெட், அழகாக அடுக்கப்பட்ட தோசைகள். Sunday special, hubby made, feeling loved. சிந்துவின் உதடுகள் புச்சமாக வளைந்தன. நேத்து ராத்திரியிலிருந்து காய்ச்சலும் தலைவலியுமா இருக்கு. இவளுக்கு மட்டும் எப்படி இப்படி அமையுது? இங்கே ஒருத்தருக்கு இந்த ஜென்மத்துல ஒரு டீ கூட கிடைக்காது. அன்ப காட்ட தெரியாத ஒரு மரக்கட்ட மனுஷன். அவளும் கிரிஷும் ஆரம்பத்தில் இப்படி இல்லை. காதலித்து திரிந்த நாட்களில் எவ்வளவு பேசியிருக்கிறார்கள். அவனது அந்த சிரிப்பும் அக்கறையும் அதெல்லாம் எங்கே போனது? அல்லது அதெல்லாம் வெறும் நடிப்பா? அவள் போனை படுக்கையில் வீசினாள். நினைவுகளுக்கு 4 வருட பழக்கம். கிரிஷின் அப்பா இறந்து 6 மாதங்கள் கழிந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை. பூர்வீக வீட்டை பாகம் பிரிக்கும் நாள். தூசு படிந்த அறைகளும் பெயர்ந்து போன ஜன்னல் கம்பிகளும் வவ்வால்களின் வாசமும் நிறைந்த அந்த பெரிய வீடு. கிறிஸ்டின் அப்பா பயன்படுத்திய சாய்வு நாற்காலியில் முழுவதும் தூசு படிந்திருந்தது. சுவரில் மாட்டியிருந்த கேலண்டர் அவர் இறந்த மாதத்திலேயே உறைந்து போயிருந்தது. அப்போது சாரதா அம்மாவிற்கு ஞாபக மறதி லேசுவக தொடங்கியிருந்தது. அவர்கள் கணவனின் படத்திற்கு முன் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். இடைக்கிடை யாரிடமோ பேசுவது போல் சிரிக்கிறார்கள், பின் அழுகிறார்கள். கிறிஸ்டின் அண்ணன்கள் பேங்கில் வேலை செய்யும் முகுந்தனும் பிசினஸ் செய்யும் பிரசாத்தும் கணக்கு வழக்குகளை பரப்பி வைத்திருந்தனர். அவர்களது மனைவிகள் சென்னையில் வாழ்வதன் அத்தனை கர்வத்தோடும் அறைகளின் மூலைகளிலிருந்து சிந்துவை ஏளனமாக பார்த்தனர். இந்த இடிஞ்சு விழற வீட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? இது வித்துடலாம், வர்ற காசை மூணா பிரிச்சுக்கலாம், பிரசாத் ஆரம்பித்தான். அப்ப அம்மா? முகுந்தன் கேட்டான். அவன் குரலில் அம்மாவை பார்த்து கொள்ளும் ஆர்வம் துளியும் இல்லை. கிரிஷ், சத்திய சொல்லப்போனா அம்மாவை பாத்துக்க உன்னாலதான் முடியும். உன் கடை இங்க பக்கத்துல தானே இருக்கு. உன் மனைவி சிந்துவும் வீட்ல தானே இருக்கா. நாங்கெல்லாம் சென்னையில இருக்கோம். எங்க வாழ்க்கை வேற. எங்க சம்சாரங்களுக்கும் வேலை இருக்கு, பிள்ளைங்களோட படிப்பு இருக்கு. முகுந்தனின் மனைவி சும்மா குறுக்கிட்டாள். ஆமா, அம்மாவை பாத்துக்க சிந்துவுக்கு தான் சௌகரியமா இருக்கும். அவ வெளியில வேலைக்கு ஒன்னும் போகலல்லோ. எங்களுக்கு லீவு கிடைப்பதே கஷ்டம். தந்திரமாக அவர்கள் அம்மாவையும் அந்த பாழடைந்த வீட்டையும் கிரிஷின் தலையில் கட்டிவிட்டனர். சிந்துவின் முகம் கோபத்தில் சிவந்தது. அவள் கிரிஷின் கையில் கிள்ளினாள். ஒன்னும் பேசாதீங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நிக்காதீங்க, நம்ம பிள்ளைங்கள பத்தியாவது நினைங்க என மெல்ல முணுமுணுத்தாள். ஆனால் கிரிஷ் அமைதியாக இருந்தான். அவன் தன் சகோதரர்களை பார்த்து சிரித்தான்.
நீங்க வீட்டையும் இடத்தையும் எடுத்துக்கோங்க, எனக்கு அம்மாவை மட்டும் கொடுத்தா போதும். அந்த வீடும் வேண்டாம், பணமும் வேண்டாம். அம்மாவை நான் பாத்துக்கிறேன். அந்த அறிவிப்பில் சகோதரர்களின் முகத்தில் பரவிய நிம்மதியை சிந்து கவனித்தாள். பிரசாத் முகுந்தனை பார்த்து கண்ணடித்தான். அவர்களுக்கும் அதுதான் வேண்டியிருந்தது. அப்படில்ல கிரிஷ், அம்மாவை நீ பாத்துக்கிறதால இந்த வீட்டை நீயே வச்சுக்கோ, எங்களுக்கு இதுல ஒரு ஆசையும் இல்ல, முகுந்தன் தாராகமாக சொல்வது போல் சொன்னான். கிரிஷ் மீண்டும் சிரித்தான். நீங்க எனக்கு அம்மாவை கொடுத்தீங்களே, அது போதும். அன்று இரவு அந்த தூசு படிந்த வீட்டிற்கு குடிபெயர்ந்தபோது சிந்து வெடித்தாள்.
மனுஷனா இருந்தா இவ்வளவு ஏமாளியா இருக்கக்கூடாது. அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க. இந்த அம்மாவையும் இந்த நரகத்தையும் நம்ம தலையில கட்டிட்டு உங்க அண்ணனுங்க சென்னையில சுகமா வாழ்வாங்க. நாம இங்க கிடந்து சாகணும். கிரிஷ் அவள் தோளில் கை வைத்தான். பரவாயில்ல விடு சிந்து, அம்மா தானே, நம்மள வளர்த்தவங்க இல்லையா? அந்த சிரிப்பின், அந்த சமாதானத்தின் அர்த்தம் சிந்துவுக்கு அன்று புரியவில்லை. தன் கணவன் ஒரு சுத்தமான முட்டாள் என்று அவள் மனதிற்குள் சபித்தாள். வருடங்கள் ஓடின. அந்த வீடு மேலும் பழுதடைந்திருந்தது. இந்த மழைக்காலத்தில் கூரை ஒழுக ஆரம்பித்தது. ஹாலில் ஒரு மூலையில் வைத்திருந்த பக்கெட்டில் சொட் சொட் என தண்ணீர் சொட்டும் சத்தம் இரவுகளை பயங்கரமாக்கியது. அந்த சத்தம் சிந்துவின் நெஞ்சில்தான் விழுந்தது. சமையலறையின் ஒரு பக்கச்சுவரில் ஈரம் படர்ந்து கருப்பு பூஞ்சை படரத் தொடங்கியது. அதன் நெடி பிள்ளைகளின் அறைக்கும் வந்தது. மழை பெஞ்சாலே நெஞ்சில நெருப்பா இருக்கு. பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். நீங்க கொஞ்சம் அந்த மேஸ்திரிய வர சொல்லுங்க. போன வாரமே வர்றேன்னு சொன்னாரு. இரவு உணவு பரிமாறும்போது கிரிஷிடம் சிந்து கத்தினாள். கிரிஷ் கடையின் பில்லுகளும் கணக்குகளும் எழுதிய ஒரு நோட்டுப் புத்தகத்தை புரட்டிக் கொண்டிருந்தான். சிவப்பு மையில் எழுதிய கணக்குகள் அந்த பக்கத்தில் நிறைந்திருந்தன. அம்மா மருந்து என்ற பகுதியில் இருந்த தொகையை அவன் மீண்டும் மீண்டும் கூட்டிக் கொண்டிருந்தான். சொல்றேன் சிந்து, கொஞ்சம் காசு புரளட்டும். இந்த மாசம் அம்மா மருந்துக்கே நிறைய செலவாயிருச்சு. எப்படி புரளும்? வர்ற காசெல்லாம் அவங்க அம்மா மருந்துக்கும் ஆஸ்பத்திரிக்குமே சரியா போகுது. இந்த நாசமா போன வீட்ல வந்து விழுந்ததிலிருந்து எனக்கு என்ன சுகம் கிடைச்சது? ஒரு நிம்மதியும் இல்ல. பால்காரனுக்கு பணம் பாக்கி, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும். அவன் ஒன்றும் பேசாமல் அவளை பார்த்தான். அந்த பார்வை அவளை மேலும் கோபப்படுத்தியது. அந்த கண்களில் சோர்வு மட்டுமே இருந்தது. என்ன அப்படி பாக்குறீங்க? நான் சொன்னதுல என்ன தப்பு? என்னால முடியல. அவன் புத்தகத்தை மூடினான். நான் ஒரு வழி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன வழி? என் தாலியை கொண்டு போய் வைக்கவா? அவள் ஏளனமாக சிரித்தாள்.
கிரிஷ் மெல்லச் சொன்னான். கவலைப்படாத சிந்து, எல்லாம் சரியாகிடும். நான் நாளைக்கு மேஸ்திரிக்கு மறுபடியும் ஃபோன் பண்றேன். அந்த பதில் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் இருந்தது. எந்த உணர்ச்சியும் இல்லாமல், எதற்கும் ஒரு தீர்வையும் காணாத அந்த மனிதனை அவள் வெறுத்தாள். எப்பவும் இதே பதில்தான், சரியா போயிடும். எப்படி சரியாகும்? இந்த வீடு நம்ம தலையில விழுந்து நாம செத்ததுக்கு அப்புறமா? அவள் பாத்திரங்களை வீசி எறிவது போல கழுவத் தொடங்கினாள். சாரதா அம்மாவின் அல்சைமர்ஸ் கூடிக்கொண்டிருந்தது. சில சமயம் அவர்கள் சிந்துவையே அடையாளம் கண்டு கொள்ள மாட்டார்கள். சொந்த மகனையே பார்த்து நீங்க யாரு என்று கேட்பார்கள். சில சமயம் இறந்து போன கணவனைத் தேடி ராத்திரியில் எழுந்து நடப்பார்கள். ஒரு நாள் சிந்து துணிகளை காய போட்டுக் கொண்டிருந்தாள். சமையலறையிலிருந்து கேஸ் வாடை கடுமையாக வந்தது. ஓடிப்போய் பார்த்தால் சாரதா அம்மா கேஸை ஆன் செய்துவிட்டு அடுப்பின் அருகே நின்று கொண்டிருந்தார். லைட்டரை வைத்து பற்ற வைக்க முயன்று கொண்டிருந்தார். Click click click. அம்மா, என்ன பண்றீங்க? சிந்து அலறினாள். ஓடிச் சென்று அவர் கையிலிருந்த லைட்டரை பிடுங்கினாள்.
நான் டீ போட போனேன். கிரிஷுக்கு டீ வேணும். அவன் கடைக்கு போக நேரமாச்சு. அவர்கள் அப்பாவியாக சொன்னார்கள். சிந்துவுக்கு கோபமும் துக்கமும் பயமும் ஒரு சேர வந்தது. அவள் ஓடிச் சென்று சிலிண்டரை ஆஃப் செய்தாள். எல்லா ஜன்னல்களையும் திறந்துவிட்டாள். உங்களுக்கு அறிவு இருக்கா? எல்லாரையும் கொல்ல பாத்தீங்களா? ஏம்மா இப்படி பண்றீங்க? சத்தம் கேட்டு கிரிஷ் ஓடி வந்தான். அவன் அம்மாவை அணைத்து பிடித்து அறைக்கு கூட்டிச் சென்றான். பரவாயில்லம்மா, நீங்க என்னை கூப்பிட்டுக்கலாம்ல, நான் போட்டு தருவேன்ல. அம்மா இனிமே தனியா கேஸ் பத்த வைக்கக்கூடாது, சரியா? அவன் ஒரு குழந்தையிடம் சொல்வது போல சொன்னான். அம்மாவை அறையில் அமர வைத்துவிட்டு அவன் திரும்பி வந்தபோது சாரதா அம்மா சிந்துவை பார்த்தார்கள். அவர்களின் கண்களில் ஒரு கணத்திற்கு பழைய தெளிவு தெரிந்தது. என்னம்மா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டனா? என் மேல கோபமா? அந்த பலவீனமான கேள்வி சிந்துவின் கோபம் முழுவதையும் கரைத்துவிட்டது. அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் கிரிஷ் சிந்துவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அந்த மௌனம் அவளை மேலும் காயப்படுத்தியது. இரவுகளில் கிரிஷ் அம்மா தூங்கும் வரை அவர்கள் அறையிலேயே காத்திருப்பான். சில சமயம் பழைய கதைகளை சொல்லி அவர்களை சிரிக்க வைப்பதை சிந்து கேட்டிருக்கிறாள். அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுவது, அவர்களை குளிப்பாட்டுவது எல்லாமே கிரிஷ்தான். சிந்துவுக்கு அது ஒரு பாரமாக தோன்றியது. ஆனால் கிரிஷ் அதை ஒரு புண்ணிய காரியம் போல செய்தான். அன்று இரவு சிந்துவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கிரிஷ் அம்மாவின் அறையிலிருந்து சோர்வாக வந்தபோது அவள் காத்திருந்தாள். உங்களுக்கு என்னை விட உங்க அம்மா தான் முக்கியம். இந்த வீட்ல எனக்கு ஒரு இடமும் இல்ல. ஒரு வேலைக்காரிக்கு இருக்கிற இடம். எனக்கும் உடம்பு சரியில்லாம போகும், எனக்கும் கஷ்டமா இருக்கும். அதையெல்லாம் பார்க்க உங்களுக்கு நேரம் இல்லல்லோ.
கிரிஷ் சோர்வடைந்த கண்களுடன் அவளை பார்த்தான். அந்த நாள் முழுவதின் அலைச்சல் அவன் முகத்தில் தெரிந்தது. அவன் கைகளில் சிமெண்ட் தூசு படிந்திருந்தது. அவன் மெல்ல சொன்னான், ஆமா. அந்த ஒற்றை வார்த்தை, அது சிந்துவின் இதயத்தை நொறுக்கியது. அவள் வேறு எதுவும் பேசாமல் திரும்பி படுத்துக் கொண்டாள். அந்த ஆமா என்ற வார்த்தையின் அர்த்தம் எனக்கு உன்னை விட அம்மாதான் முக்கியம் என்று மட்டும்தான் என அவள் அர்த்தம் கற்பித்துக் கொண்டாள். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. கிரிஷுக்கு கடையில்லாத ஒரே நாள். சிந்து காலை முதலே எதிர்பார்ப்புடன் இருந்தாள். அவனுக்கு பிடித்த ஆப்பமும் முட்டை கறியும் செய்தாள். ஒன்றாக அமர்ந்து டீ குடிக்கலாம், குழந்தைகளுடன் கொஞ்ச நேரம் பேசலாம் என்றெல்லாம் நினைத்தாள். ஆனால் கிரிஷ் வழக்கம் போல பேப்பரை எடுத்துக்கொண்டு வராண்டாவில் அமர்ந்து விட்டான். சிந்து சமையலறையில் வேலை செய்தபோதும், துணி துவைத்த போதும், வீட்டை சுத்தம் செய்தபோதும் அவன் பேப்பரிலிருந்து கண்ணை எடுக்கவில்லை. அந்த பேப்பர் அவனுக்கும் அவளுக்கும் இடையில் ஒரு பெரிய சுவராக நின்றது. அப்போதுதான் தோழி மீரா ஃபோன் செய்தாள். இன்னைக்கு ராஜு அண்ணனுக்கு லீவு. காலையில எழுந்ததும் என்னை கிச்சனுக்குள்ளேயே விடல. டீ கூட அவரே தான் போட்டாரு. இப்போ வீடு க்ளீன் பண்ண கூட ஹெல்ப் பண்றாரு. மதியானம் சாப்பாடு கூட அவர்தான் பண்றாராம். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுடின்னு சொல்லிட்டாரு. மீரா ஃபோனில் சிரித்தாள். என்ன, நீ ஒன்னும் பேச மாட்டேங்கிற? அங்க கிருஷ்ணன் ஹெல்ப் பண்ண மாட்டாரா?
போனை வைத்த பிறகு சிந்து கொதிக்கும் மனதுடன் ஹாலுக்கு வந்தாள். கிரிஷ் அப்போதும் அதே இருப்பில், சுற்றிலும் நடப்பது எதுவும் அறியாதது போல. சிந்துவின் கட்டுப்பாடு இழந்தது. அவள் அவனுக்கு முன்னால் வந்து நின்று இரைத்தாள். மனுஷங்களுக்கு ஒரு லீவு கிடைச்சா பொண்டாட்டிக்கு ஒத்தாசை பண்ணுவாங்க. இங்க ஒருத்தர் பேப்பரை கட்டிப்பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்காரு. நீங்க ஒரு மரக்கட்டை. அன்பு பாசம்னு எந்த உணர்ச்சியும் இல்லாத மனுஷன். எனக்கு வெறுத்து போச்சு இந்த வாழ்க்கை. கிரிஷ் பேப்பரை மடித்து வைத்தான். அவன் அமைதியாக அவளை பார்த்தான். ஒன்றும் பேசவில்லை. அந்த மௌனம் சிந்துவால் தாங்கிக் கொள்ள முடியாததாக இருந்தது. ஏதாவது பேசுங்க, சண்டையாவது போடுங்க, இப்படி என்னை பைத்தியம் பிடிக்க வைக்காதீங்க. உங்களுக்கு கல்லு மனசு. அவன் எழுந்தான். அவன் கைகளை அவள் கவனித்தாள். அவை முன்பை விட கடினமாகி இருந்தன. விரல்களில் சிமெண்ட் காய்ந்து போன தடயங்கள். கடையில சிமெண்ட் மூட்டை தூக்குனீங்களா? அவள் வெறுமனே கேட்டாள். ஆமா, கொஞ்சம் வேலை இருந்தது. நான் போய் அம்மாவுக்கு மருந்து கொடுக்கணும். அதையும் சொல்லிவிட்டு அவன் உள்ளே போனான். சிந்து அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டு வெடித்து அழுதாள். இந்த நிசப்தம் பயங்கரமானது. இது அன்பில்லாமையின் அடையாளம். அன்று மதியம் வீட்டில் மௌனம் கனத்து நின்றபோது கிரிஷின் போன் அடித்தது. அவன் வராண்டாவில்தான் இருந்தான். போனை எடுத்ததும் அவன் முகம் மாறியது. என்ன முகுந்தன் அண்ணா, என்ன? சிந்து அறையிலிருந்து கவனித்தாள்.
லோனா? எதுக்கு? கார் புக் பண்ணியாச்சா என்கிட்ட கேட்காமலேயே? அதுக்கு ஜாமீன் கையெழுத்து போட நான் எப்படி முடியும்? என் பேர்ல இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். அதுவும் இப்போ. கிரிஷின் குரல் உயர்வதை சிந்து முதல் முறையாக கேட்டாள். நீங்க அங்க சென்னையில சுகமா இருக்கலாம். அம்மாவை பாக்குறத பத்தி நீங்க யோசிச்சது உண்டா? மருந்துக்கு மாசம் எவ்வளவாகுதுன்னு தெரியுமா? இந்த வீடு ஒழுகுதே, அது உங்களுக்கு தெரியுமா? இல்ல, உங்களுக்கு உங்க கார் மட்டும்தான் முக்கியம். என்னால முடியாது. அவன் கோபத்தில் போனை கட் செய்தான். அவன் கைகள் நடுங்கின. அவன் வராண்டாவிலேயே சோர்வாக அமர்ந்தான். சிந்துவுக்கு அவன் மீது முதல் முறையாக கோபத்திற்கு பதில் பரிதாபம் வந்தது. அவள் ஒரு டம்ளர் தண்ணீருடன் அவன் அருகே சென்றாள். அவன் தலை நிமிர்ந்து பார்த்தான். அந்த கண்களில் இருந்த நிஸ்ஸகாயதை அவள் கண்டாள். நீங்க அங்க சென்னையில சுகமா இருக்கலாம். அம்மாவை பாக்குறத பத்தி நீங்க யோசிச்சதுண்டா? மருந்துக்கு மாசம் எவ்வளவு ஆகுதுன்னு தெரியுமா? இந்த வீடு ஒழுகுதே, அது உங்களுக்கு தெரியுமா? இல்ல, உங்களுக்கு உங்க கார் மட்டும்தான் முக்கியம். என்னால முடியாது. அவன் கோபத்தில் போனை கட் செய்தான். அவன் கைகள் நடுங்கின. அவன் வராண்டாவிலேயே சோர்வாக அமர்ந்தான். சிந்துவுக்கு அவன் மீது முதல் முறையாக கோபத்திற்கு பதில் பரிதாபம் வந்தது. அவள் ஒரு டம்ளர் தண்ணீருடன் அவன் அருகே சென்றாள். அவன் தலை நிமிர்ந்து பார்த்தான். அந்த கண்களிலிருந்த நிஸ்ஸகாயதை அவள் கண்டாள். எப்பவும் அவங்கவுங்க காரியம் மட்டும்தான், அவள் மெல்ல சொன்னாள். கிரிஷ் ஒன்றும் பேசாமல் தண்ணீரை வாங்கி குடித்தான். அந்த நிமிடம் அவர்களுக்கு இடையிலான சுவர் லேசாக ஆட்டம் கண்டது. சண்டையும் போன் அழைப்பு முடிந்த அடுத்த நாள் அதிகாலை கிரிஷ் மௌனமாக வேலைக்குப் போனான். சிந்துவின் கோபம் குறைந்திருந்தது. பதிலாக ஒருவித மரத்துப்போன உணர்வு. அவள் வழக்கம் போல வேலைகளில் மூழ்கினாள். மனம் குழப்பமாக இருந்தது. இரவு மணி 8 கடந்தது. கிரிஷை காணவில்லை. சாதாரணமாக 7:30 மணிக்கெல்லாம் வந்து விடுவான்.
9 மணி. சிந்துவின் மனதில் பயம் கவ்வத் தொடங்கியது. கோபமெல்லாம் எங்கோ ஓடி ஒளிந்து கொண்டது. அவள் ஃபோன் செய்து பார்த்தாள். ஸ்விட்ச்ட் ஆஃப். இந்த மனுஷன் எங்க போனாரு? அவள் வாசலுக்கு சென்று நின்றாள். மழை அப்போதும் தூறிக்கொண்டிருந்தது. 9:30 மணி அளவில் கேட் அருகே ஒரு ஆட்டோ சத்தம். சிந்து வராண்டாவுக்கு ஓடினாள். பக்கத்து வீட்டு சதீஷும் ஆட்டோ டிரைவரும் சேர்ந்து கிரிஷை தாங்கி இறக்கிக் கொண்டிருந்தனர். அவன் வலது காலில் பெரிய கட்டு, பேண்டில் ரத்தம் காய்ந்து போயிருந்தது. கடையில கண்ணாடி ஷீட் இறக்கும்போது வழுக்கி விழுந்துட்டான். கால்ல நல்லா ஆழமான காயம், 3 தையல் போட்டிருக்கு. ஒரு வாரம் அசையாம இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, சதீஷ் சொன்னான். சிந்து அங்கேயே தளர்ந்து நின்று விட்டாள். அவர்கள் அவனை தாங்கிக் கொண்டு வந்து சேரில் இருத்தினார்கள். ஆனால் காயம்பட்டிருந்தும் கிரிஷ் தடுமாறியபடி எழ முயன்றான். அம்மா, அம்மா தூங்கிட்டாங்களா? அவன் சிந்துவிடம் கேட்டான். தூங்கிட்டாங்க, சிந்து மரத்து போன குரலில் சொன்னாள். அந்த கேள்வி ஒரு ஊசி முனை போல அவள் இதயத்தில் தைத்தது. இந்த நிலையிலும் அவனுக்கு அம்மாவைப் பற்றித்தான் முதலில் தெரிய வேண்டும். தான் எவ்வளவு பயந்திருப்பேன் என்றோ தனக்கு என்ன தோன்றியிருக்கும் என்றோ அவனுக்கு தேவையில்லை. அடுத்த சில நாட்கள் அந்த வீட்டிற்கு புதிதாக இருந்தன. கிரிஷின் இருப்பு பகல் நேரங்களிலும் நிறைந்திருந்தது. அவன் அறைக்குள்ளேயே முடங்கிக் கிடந்தான்.
சிந்து முதல் முறையாக கிரிஷை கவனிக்கத் தொடங்கினாள். அவன் சரியான நேரத்திற்கு அம்மாவிற்கு மருந்து கொடுக்கிறான். ஞாபகம் தப்பி நான் என் வீட்டுக்கு போகணும் என்று சத்தம் போடும் சாரதா அம்மாவிடம் பொறுமையாக தர்க்கம் செய்யாமல் தலையாட்டுகிறான். போகலாமா, வண்டி வரட்டும் என்று சமாதானப்படுத்துகிறான். நாம முகுந்தன் வீட்டுக்கு போவோம், அவன் அம்மாவுக்கு பிடிச்ச தோசை வாங்கித் தருவான் என்ற பொய்யை சொல்லி அம்மா சாந்தமாவதை சிந்து ஆச்சரியத்துடன் பார்த்தாள். கஞ்சியை ஸ்பூனில் அள்ளி பொறுமையாக ஊட்டுகிறான். இது மோனுக்காக, இது சிந்து மோலுக்காக என்று சொல்லி அவர்களை கிண்டல் செய்கிறான். ஒரு மதியம் சிந்து தூங்காமல் அறைக்கு வந்தபோது அவன் சிரித்தான். நான் இங்கே காலை நீட்டி உட்கார்ந்திருக்கிறதால சிந்துவோட மதிய தூக்கம் போச்சோ, கஷ்டந்தான். அது ஒரு சிறிய நகைச்சுவை. ஆனால் பல வருடங்களுக்குப் பிறகு தன்னிடம் சொல்லப்பட்ட ஒரு நகைச்சுவை. அவன் தனது மதிய தூக்கத்தைப் பற்றி நினைவில் வைத்திருக்கிறான் என்ற அறிவில் அவள் கண்கள் கலங்கின. தான் புகார் சொல்லிக் கொண்டிருந்த வீட்டு வேலைகள் எவ்வளவு அற்பமானவை என்று அவளுக்கு தோன்றத் தொடங்கியது. இந்த மனிதன் தன்னிடம் கோபப்படுவதோ சத்தம் போடுவதோ இல்லை, பதிலாக தன் வலியிலும் மற்றவர்களுக்கு நிழலாக இருக்கிறான். அவனது சோர்வடைந்த முகத்தில் தான் இதுவரை காணாத ஒரு சாந்ததை அவள் கண்டாள். அன்று இரவு குழந்தைகள் உறங்கிய பிறகு சிந்து ஒரு பேசினில் வெதுவெதுப்பான நீருடன் கிரிஷின் அருகே வந்தாள். தண்ணீரில் சிறிது கல்லு உப்பு போட்டிருந்தாள். அவள் எந்த தயக்கமுமின்றி கீழே அமர்ந்து அவனுடைய வீங்கிய பாதத்தை மெல்ல அந்த நீரில் வைத்தாள். கிரிஷ் அவளை பார்த்தான். எதுக்கு இதெல்லாம், நீ போய் படு, எனக்கு ஒன்னும் வலி இல்ல. சிந்து தலை நிமிரவில்லை. அவனுடைய காலில் காயம் ஆறாமல் பச்சையாக இருந்தது. கொஞ்ச நாளா யோசிக்கிற, ஏன் உங்களுக்கு என்கிட்ட எதையும் மனசு விட்டு பேச முடியல? எப்பவும் இந்த மௌனம். அன்னைக்கு நான் கோபப்பட்டு பேசினப்ப நீங்க என்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம்ல.
கிரிஷ் மெல்ல அவள் தலையை தடவினான். எனக்கு கோபம் வரல சிந்து, கஷ்டமாதான் இருந்துச்சு. அவன் தொடர்ந்தான். எனக்கு அம்மா மட்டும் இல்ல, நீயும் பிள்ளைகளும் முக்கியம்தான். அம்மா என்னை படாத பாடுபட்டு வளர்த்தாங்க. அப்பா போனதுக்கப்புறம் கூலி வேலைக்கு போய் தான் என்னை படிக்க வச்சாங்க. அந்த அம்மாவுக்கு ஞாபகம் போகும்போது நாம இல்லாம வேற யார் பாத்துப்பா?
அப்போ நான் எனக்கு ஒரு இடமும் இல்லையா? சிந்துவின் குரல் உடைந்தது. அன்னைக்கு ஆமான்னு சொன்னீங்களே, அது என் மனச உடைச்சிருச்சு. கிரிஷ் சிரித்தான், ஒரு பலவீனமான சிரிப்பு. அன்னைக்கு நீ கேட்டப்ப நான் ரொம்ப சோர்வா இருந்தேன் சிந்து. எனக்கு அம்மாவையும் உன்னையும் தனித்தனியா பார்க்க தெரியல. உயிருடன் இருக்கும்போது கொடுக்காத அன்ப செத்ததுக்கு அப்புறம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? நம்ம பிள்ளைகளும் இதையெல்லாம் பார்த்து தானே வளரணும். அன்புங்கிறது வாங்கி கொடுக்கிற புடனைகளையோ பூவிலையோ இல்ல. அது இப்படித்தான். எனக்கு இப்படித்தான் தெரியும். நான் பேசாம இருக்கிறது உன்மேல அன்பு இல்லாததால இல்ல, எனக்கு என்ன பேசணும்னு தெரியாததால. உன் தோழியோட புருஷன் ஆம்லெட் போட்டு கொடுக்கற மாதிரி என்னால செய்ய முடியாதுதான். ஆனா இந்த வீட்டோட கூரை ஒழுகாம பார்க்க நான் ராத்திரியும் பகலுமா ஓடுறது உனக்காகவும் நம்ம பிள்ளைகளுக்காகவும் தானே. சிந்துவால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் அவன் மார்பில் சாய்ந்து அழுதாள். இத்தனையும் காலம் தன் தெட்டி புரிந்தது இந்த அப்பாவி மடிகளையா? கிரிஷ் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். பரவால்ல, கவலைப்படாத, எல்லாம் சரியாகிடும். முதல் முறையாக அந்த வார்த்தைகளை கேட்டபோது அவளுக்கு கோபம் வரவில்லை. மாறாக ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்தது. ஒரு வார ஓய்வு கிரிஷின் காயத்தை ஆற்றியது. ஆனால் வீட்டின் பொருளாதாரம் தடுமாறியது. கூரை சரி செய்த மேஸ்திரிக்கு பணம் கொடுக்க வேண்டும். பால்காரன் காலையிலேயே வந்து பணம் கேட்டான். மளிகை கடையில் பில் ஏறிக்கொண்டே போனது. கிரிஷ் சிந்துவை அழைத்தான். அவன் அந்த கணக்கு புத்தகத்தை அவளுக்கு முன் நீட்டினான். சிந்து, நீ கொஞ்சம் கடை வரைக்கும் போகணும். பாஸ்கரன் பிள்ளை சார பார்த்தா இந்த மாச சம்பளத்தை கொடுப்பாரு. எனக்கு நடக்க முடியாததால தான், இல்லனா அவரே இங்க கொண்டு வந்து புடுத்திருப்பாரு. சிந்துவுக்கு முதலில் தயக்கமாக இருந்தது. அவள் இதுவரை அவன் வேலையிடத்திற்கு போனதில்லை. அது அவனோட உலகம். நான் போனா கொடுப்பாரா? கொடுப்பாரு, நான் ஃபோன்ல சொல்லியிருக்கேன். நீ போய் வாங்கிட்டு வா. வந்து அந்த மேஸ்திரி காசை கொடுத்துரு. சரிங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். நியூ ஸ்டார் ஹார்ட்வேர் என்ற போர்டை கண்டு கொண்டிப்பாள். பெயிண்ட் மற்றும் சிமெண்ட் வாசம் நிறைந்த ஒரு பெரிய கடை. அவள் உள்ளே சென்றாள். அங்கு வேலை செய்பவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஆச்சரியமாக நின்றனர். பாஸ்கரன் பிள்ளை என்ற அந்த வயதான மனிதர் அவளை பார்த்ததும் சிரித்தார். கிறிஷோட சம்சாரம்தானே? உட்காருமா. அவனுக்கு இப்போ எப்படி இருக்கு? கெட்டிக்கார பையன். அவன் இல்லாம கடை பூட்டி கிடக்கிற மாதிரி இருக்கு.
சிந்து விஷயத்தை சொன்னாள். அவர் மேசையிலிருந்து ஒரு கவரை எடுத்துக் கொடுத்தார். இது இந்த மாசச் சம்பளம். அவள் அதை வாங்கி பையில் வைக்கப் போனபோது அவர் மற்றொரு சிறிய கசங்கிய கவரை அவளிடம் நீட்டினார். இதையும் வச்சுக்கோமா.
சிந்து சம்சயத்தோடு அவரை பார்த்தாள். இது என்னங்க ஐயா? பாஸ்கரன் பிள்ளை சற்று தயங்கினார். பின் சொன்னார். இது அவன் இங்க ராத்திரியில சாமான்கள் இறக்குனதுக்கான கூலி. நம்ம கடை 7 மணிக்கே மூடிடுவோம். அதுக்கப்புறம் வர்ற லோடு. அந்த பெரிய பெயிண்ட் டின், சிமெண்ட் மூட்டை எல்லாத்தையும் அவனும் அந்த முகந்தன் பிரசாத் கூட ராத்திரி 10-11 மணி வரைக்கும் நின்னு இறக்குவாங்க. சிந்துவின் மூச்சு நின்றது. ராத்திரியிலையா? அவர் தொடர்ந்தார். கொஞ்ச நாளாத்தான் இதை செய்ய ஆரம்பிச்சான். வீட்டு வேலை இருக்குன்னு சொன்னான். நான் வேண்டான்னு சொன்னேன். பகல் முழுக்க வேலை செஞ்சுட்டு ராத்திரியும் எதுக்குன்னு கேட்டேன். ஆனா அவனுக்கு பணத்தேவை இருந்துச்சு. நான் கூட சொன்னேன், ஏண்டா அந்த முகந்தனுக்கும் பிரசாத்துக்கும் ஃபோன் பண்ணி அம்மா மருந்து செலவை பத்தி கேட்க வேண்டியதானேன்னு. அதுக்கு அவன் சொன்னா, அவங்க நல்லா இருக்கட்டும் சார், நான் பாத்துக்கறேன்னு. பாஸ்கரன் பிள்ளையின் வார்த்தைகள் சிந்துவின் காதுகளில் இடி போல் ஒலித்தன. அன்னைக்கு அந்த பெரிய கண்ணாடி ஷீட் இருக்கும்போதுதான் கால் வழுக்கிருச்சு. ராத்திரியில அடிபட்டது. என்னட்டும் அவன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல. மத்தவங்க சொல்லிதான் எனக்கே தெரியும். அவர் ஒரு நிமிடம் நிறுத்தினார். கிரிஷ் என்கிட்ட தனியா சொல்லியிருந்தான். இத மட்டும் அவகிட்ட சொல்லிடாதீங்க சார். அவளுக்கு இப்போவே போதுமான கஷ்டம் இருக்கு. நான் ராத்திரியிலையும் வேலை செய்யறது தெரிஞ்சா அவ நிம்மதி போயிடும். அதுக்கு பதிலா நான் ஒரு சிநேகம் இல்லாத மரமண்டன் புருஷனா இருக்கிறதே மேலுன்னு அவன் சொன்னான்.
சிந்துவின் கைகள் நடுங்கின. தான் நிம்மதியாக தூங்கிக் கிடக்கும்போது தன்னை புறக்கணிக்கிறான் என்று புகார் சொல்லும்போது, இந்த மனிதன் தங்களுக்காக இரத்தத்தை வியர்வையாக சிந்தி சம்பாதித்துக் கொண்டிருந்திருக்கிறான். ஆட்டோவில் வீட்டிற்கு திரும்பும்போது சிந்துவின் மனம் சூன்யமாக இருந்தது. அவள் கையில் 2 கவர்கள் இருந்தன. ஒன்று அவனது சம்பளம், மற்றொன்று அவனது வியர்வையின் விலையான சில நோட்டுகள். அந்த கசங்கிய கவரில் இருந்த நோட்டுகளுக்கு வியர்வையின், சிமெண்டின் வாசம் இருந்தது. பின்பு ஒவ்வொன்றாக அவள் நினைவுக்கு வந்தது. கிரிஷின் ஒவ்வொரு மௌனமும் சோர்வினால் வந்தது. இரவில் அவன் முணங்கிக் கொண்டே திரும்பி படுப்பது வேலையின் பளுவால் வந்தது. அவனது கடினமான கைகள் சிமெண்ட் மூட்டைகளை சுமந்ததால் வந்தது. கவலைப்படாத, எல்லாம் சரியாகிடும் என்று அவன் சொன்னதின் பின்னிருந்து தன்னம்பிக்கை இந்த கூடுதல் உழைப்பிலிருந்து வந்தது. ஆமா என்ற அந்த ஒற்றை வார்த்தையின் அர்த்தம் தன் மீதான அன்பு குறைவல்ல, மாறாக தளர்ந்து போன தாயின் மீதான கடமையும் தன்னிடம் தர்க்கம் செய்யக்கூட சக்தியில்லாத சோர்வும் தான் காரணம். அவளது புகார்களும் கோபங்களும் எவ்வளவு அற்பமானவை. அவள் வெட்கி தலைகுனிந்தாள். அவள் தேடிய ரொமான்ஸ் வேறு. கிரிஷ் தந்தது அதையும் விட மேலான தியாகம்.
சிந்து வீட்டின் படிகளில் ஏறும்போது நெஞ்சு பலமாக அடித்துக் கொண்டது. அறையில் காலை நீட்டி சுவரில் சாய்ந்து கிரிஷ் அமர்ந்திருந்தான். சோர்வில் லேசாக கண் அயர்ந்திருந்தான். அவன் முகத்தில் அப்போதும் கவலை தெரிந்தது. அவள் ஒன்றும் பேசாமல் வேகமாக நடந்து சென்று அவன் காலடியில் அமர்ந்தாள். அவன் திடுக்கிட்டு கண்விழித்தான். ஆ, நீயா? கிடைச்சுதா பணம்? மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணணும்.
அவள் அந்த இரண்டாவது கசங்கிய பணக்கவரை அவன் கையில் வைத்தாள். அவளது கண்ணீர் துளிகள் அவனது கடினமான கைகளை நனைத்தன. கிரிஷுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அவன் முகம் வெளிறியது. அது சிந்து, நான் பாஸ்கரன் சார். அவள் அவன் மாயை பொத்தினாள். ஒன்னும் சொல்லாதீங்க. அவள் அவன் காயமாறாத காலிலும் பின் அவன் காய்த்துப் போன கைகளிலும் முத்தமிட்டாள். என்னை மன்னிச்சிடுங்க. அவள் தேம்பினாள். கிரிஷ் சாந்தமாக சிரித்தான். அவளை தன் அருகே இழுத்து அணைத்துக் கொண்டான். அழாத சிந்து, எனக்கு வேற வழி தெரியல. அந்த ஒழுகிக் கொண்டிருந்த கூரைய அத சரி பண்ண வேண்டியது நான்தானே. அவள் அவனது கணக்கு புத்தகத்தை எடுத்தாள். அம்மா மருந்து என்று சிவப்பு மையில் எழுதியிருந்ததற்கு அடியில் அவள் பேனாவால் எழுதினாள், கூரை அன்பு என்று. பின்பு அந்த இரண்டு கவர்களையும் அதற்கு மேல் வைத்தாள். அன்று மாலை சிந்து சாரதா அம்மாவிற்கு அன்புடன் கஞ்சி ஊட்டிக் கொண்டிருந்தாள். அவர்கள் அதைக் குடித்துக் கொண்டே என் செல்லம் என்று அவள் கன்னத்தில் தடவினார்கள். கிரிஷ் காயமாறாத காலை ஆட்டியபடியே தன் பிள்ளைகளுக்கு கதை சொல்லி சிரிக்க வைத்துக் கொண்டிருந்தான். அந்த பழைய ஒழுகிக் கொண்டிருந்த வீடு அப்போது அன்பால் நிறைந்து வழிவதை சிந்து உணர்ந்தாள். வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட தியாகத்தின் உருவமான உண்மையான ரொமான்ஸ் என்னவென்பதை அவள் அந்த நிமிடம் திருச்செறியகிறாயிருந்து.